அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தான் வாழ்ந்த அந்த காலகட்டங்களில் பொய் சொன்னதாகவோ, பொய் சத்தியம் செய்ததாகவோ, பிறரை பற்றி அவதூறு கூறியதாகவோ, பிறரை பற்றி புறம் பேசியதாகவோ, கோல் சொல்லியதாகவோ, பிறருடைய சொத்தை அபகரித்ததாகவோ வரலாறே கிடையாது. அவர்களுடைய வாழ்ந்த காலகட்டத்தில் சமகாலத்தில் 1,24,000 தோழர்களோடு இருந்திருக்கிறார்கள். அந்த காலகட்டங்களில் யாருடைய மனதை புண்படுத்தியதாக வரலாறுகள் கிடையாது. சமகாலத்தில் 10க்கும் மேற்பட்ட மனைவிமார்களுடன் அவர்கள் ஒன்றாக வாழ்ந்திருக்கிறார்கள். எந்த ஒரு மனைவிக்கும் அவர்கள் அநீதம் இழைத்ததாக எந்த ஒரு வரலாறும் கிடையாது. ஐங்கால தொழுகைக்கு பாங்கிலும் காமத்திலும் தினமும் 5 தடவைகள் அவர்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. பாங்கினுடைய துவாவிலும் நாம் செய்யக்கூடிய உதவுனுடைய துவாக்களிலும் அவர்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஐங்கால தொழில் ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தஹியாத்திலும் தஷஹூதிலும் அவர்களுடைய பெயர்கள் ஒலிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. தினமும் நான் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாக்களுடைய ஆரம்பத்திலும் முடிவிலும் அவர்கள் மீது உண்டான அந்த சலவாத்துகள் எனக்கு ஈடேற்றத்தை தந்து கொண்டே இருக்கிறது. ஏன் நான் இறந்ததற்கு பின்னால் கபரில் கேட்கப்படக்கூடிய அந்த கேள்வியிலும் அவர்களுடைய பெயர்களும் உண்டு. அதற்கு பதில் அளித்தால் தான் எனக்கு ஈடேற்றமாக ஆகும். நாளை மஹ்ஷர் பெருவழியில் அவர்களுடைய ஷஃபாத்து தான் எனக்கு ஈடேற்றை தரும். இங்கன இருக்க எவ்வாறு அவர்களை என்னால் மறக்க முடியும்? ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.